நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. நேயர்களே, எப்பவுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறையில சாதிக்கக்கூடிய பல பெண்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுய தொழிலை எப்படியாவது சாதிக்கணும் அப்படின்ற ஒரு லட்சியத்தோட, அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு அது நல்லதாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையும் ஹெர்பல் napkin பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய திருச்சியை சேர்ந்த Anish Fathima அவர்கள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ண அவங்களும் ரெடியா இருக்காங்க, நீங்களும் ரெடியா இருங்க. தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள்ள போகலாம், மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள் மேம். என்னோட பேர் வந்து அனீஷ் ஃபாத்திமா, திருச்சி மாவட்டம். என்னோட பிராண்ட் நேம் வந்து அஸ்ஃபியா ஹெர்பல்ஸ்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் ஹெர்பல் napkin பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த பயணம் எப்படி இருக்கு, எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஹெர்பல் napkin வந்து 2019 ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு.
ஓகே மேம், என்ன படிச்சிருக்கீங்க மேம் நீங்கள்? இதுக்காக வேற ஏதோ ட்ரைனிங் போனீங்களா அல்லது ப்ரொஃபஷ்னலாக இது தேர்ந்தெடுத்து படிச்சிருக்கீங்களா, எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ட்ரைனிங் எதுவும் போகல மேம். நான் ஸ்டார்ட் பண்ணது கொரோனா பீரியட். நான் படித்தது +1 தான். கொரோனா பீரியட்னால என்னால் ட்ரைனிங் எதுவும் அட்டன் பண்ண முடியல. ஸோ ஆன்லைனில் இதை பற்றி நிறையா சர்ச் பண்ணி வீடியோஸ் பார்த்து அப்படி நானாக கொஞ்சம் நிறையா மெட்டீரியல் வேஸ்ட் பண்ணி அந்த மாதிரி கற்றுக்கிட்டது தான்.
Super ma'am. இந்த ஹெர்பல் நாப்கினை நீங்கள் எப்படி தயாரிக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஹெர்பல் napkin வந்து மெட்டீரியல் பருத்தி பஞ்சு, நானோவன் கிளாத்து, காட்டன் அந்த மாதிரி யூஸ் பண்ணி தயாரிக்கிறேன். இதை பற்றின டீட்டெயில் வந்து வள்ளி மேம் கிட்ட கேட்டு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க சொன்னாங்க மெட்டீரியல் டீட்டெயில்ஸ் எங்கே கிடைக்கிது அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு. மூலிகை 9 ஹெர்பல்ஸ் வச்சு இந்த ப்ராடக்டை நான் செய்கிறேன் மேம்.
ஓகே மேம், இதுக்கு வந்து மிஷின் மூலமாக நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்களா அல்லது தையல் மிஷின் மூலமாக தான் பண்ணிட்டுருக்கீங்களா?
தையல் மிஷினே போதுமானது. இதை வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வரைக்கும் அதில் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
இதற்கு மூலப்பொருட்கள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ 9 மூலிகைகள் வச்சு பண்ணிட்டுருக்கோம் அப்படின்னு. ஸோ என்னென்ன மாதிரியான மூலப்பொருட்கள் மூலிகைகள் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க?
நான் யூஸ் பண்ணுற மூலிகை வேம்பு, கத்தாழை, துளசி, அதிமதுரம், திருபலா சூரணம் அந்த மாதிரி ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணுறேன் மேம்.
ஓகே மேம், இந்த சொன்னீங்க இல்லையா இந்த மூலிகைகள்லாம் நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு. ஸோ இதுக்கான மூலப்பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு எங்கேருந்து மேம் கிடைக்கிது?
மூலிகை வந்து நான் ஓனாக வீட்டில் காய வச்சு பவுட்ரு பண்ணுறது மேடம். நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அது நம்ம ஓனாக பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக செக்யூராக இருக்கும், கலப்படம் இல்லாமல்.
ஓகே மேம், இப்போது சொன்னீங்க அந்த மூலப்பொருட்கள் எல்லாத்தையுமே நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிக்கிறீங்க, இல்லைனா நீங்களே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போது ஹெர்பல் napkin அப்படின்றது பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஹெர்பல் நாப்கின்னால என்னென்ன மாதிரியான நன்மைகள் இருக்குது அப்படின்றத நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நன்மைன்னு பார்த்தீங்கன்னா அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ், PCOD problem அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது.
முன்ன பாட்டி ஜென்ரேஷன்லலாம் அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. கருத்தரிப்பு மையம் வந்து கிடையாது. இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு அந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. அது இப்போ இம்பார்ட்டண்ட்டாக இருக்க ஹெர்பல் napkin தான் யூஸ் பண்ணுறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப இது, என்விரான்மெண்டலுக்கும் இதுதான் ரொம்ப சேஃபு.
ஓகே மேம், இந்த ஹெர்பல் நாப்கினை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை நம்மளால சரிப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக 2016 எனக்கு வந்து நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருந்தது. நான் ஹெர்பல் napkin யூஸ் பண்ணி க்யூர் ஆகி அதுக்கப்புறம் தான் எனக்கு செகண்ட் பேபி ஃபார்ம் ஆச்சு. அதை யூஸ் பண்ணி நான் அந்த அதோட நன்மை எனக்கு கிடைச்சனால நிறைய பேர்த்துக்கு சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சேன். அதோட ரேட்டு காஸ்ட்லின்றனால என்னால் வாங்கி சேல்ஸ் பண்ண முடியல. சரி, இதை நம்ம ஓனாக பண்ணி சேல்ஸ் பண்ண ட்ரை பண்ணேன்.
ஓகே மேம், இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஹெர்பல் நாப்கின்னால நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மற்ற நாப்கின்கள் பயன்படுத்துறதுக்கும் இந்த ஹெர்பல் napkin பயன்படுத்துறதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லுவீங்க?
மற்ற napkin பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் லேயர் வந்து பிளாஸ்டிக் இருக்கும், ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், ஜெல் இருக்கும், சாப் ஷீட் அந்த மாதிரி இருக்கும். இந்த ஹெர்பல் நாப்கின்ல ஃபுல்லாகவே துணி, பருத்தி பஞ்சு, மூலிகை அந்த மாதிரி இருக்கும். ரேஷஸ், இச்சிங் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து கார்பரேட் நாப்கின்ஸ்ல இருக்கும். இந்த ஹெர்பல் நாப்கின்ஸ்ல அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஆல்ரெடி இருந்தால் கண்டிப்பாக இது ரெகுலராக யூஸ் பண்ணால் க்யூர் ஆகும்.
ஓகே மேம், இப்போது ஹெர்பல் napkin பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து ஏதாவது ஒரு சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அந்த பிளான் வந்ததுக்கு அப்புறமும் நம்ம ஹெர்பல் napkin எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு மேம்?
ஸ்டார்டிங்கில் 2012 நான் வந்து சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ரீசேல் பண்ணுற, சாரீ ரீசேல் பண்ணுறது, ஹேர் ஆயில் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது அந்த 16th அப்புறம் தான் என்னோட இஷ்யூஸ்க்காக அந்த ஹெர்பல் napkin யூஸ் பண்ண போய் இதில் இவ்வளோ இருக்குது. ஹில் ஸ்டேஷன் போகும்போது ஒரு ஸ்லோகன் பார்த்தேன், ஹெர்பல் napkin மக்கிறதுக்கு இவ்வளோ வருஷம் ஆகும் அப்படின்ற பார்த்தேன் நான். ஓ, அப்போ அந்த பிளாஸ்டிக் மக்கிறதுக்கே இவ்வளோ வருஷம் ஆகுனா அதை நம்ம யூஸ் பண்ணால் நம்ம உடம்புக்கு எவ்வளோ கெடுதின்றதை கூகுளில் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய வீடியோஸ் யூடியூப்லேயும் பார்த்தேன். ஹெர்பல் நாப்கின்னால எவ்வளோ நமக்கு யூசேஜ் இருக்குது, அது எங்கெல்லாம் கிடைக்கும், எவ்வளோ பேர் செய்கிறாங்க, என்னென்ன ரேட்ல செய்கிறாங்க, அதோட மெட்டீரியல் எங்கே கிடைக்கும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி சர்ச் பண்ணி தான் சரி இந்த ஹெர்பல் napkin நம்ம ஒரு பிஸ்னஸாக கொண்டு போய் நம்மளோட ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களுக்கு இது கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கு அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ், அந்த ரேஷிங் இச்சஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த கருத்தரிப்பு மையத்துக்கு போகக்கூடாது. இப்போ ஒரு 100 ரூபா போட்டு இந்த பேடை வாங்க யோசிக்கிறவங்க 5,000 10,000 கொண்டு போய் அங்கே கொடுக்குறாங்க, 1 lakh வரைக்குமே செலவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அவங்களோட நாலேஜ்க்கு இதை கொண்டு போகணுன்றதுக்காக தான் நான் இதை செய்ய ஆரம்பித்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் தொடங்கலாம், அதுவும் ஒரு நல்ல நோக்கத்தில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. பட் இதுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சதா மேம் உங்களுக்கு?
வரவேற்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 6 மந்த் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு இது கூட கிடையாது. 6 மந்த் ஃபுல்லாகவே சைலண்டாக யூடியூப்ஸில் வந்து வீடியோலாம் போட்டிருந்தேன். ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் ஒருத்தர் 2 பேர் கால் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எனக்கு கஸ்டமர்ஸும் இருக்காங்க, ரீசெல்லர்ஸும் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க என்கிட்ட வாங்கி நீங்க யூஸ் பண்றதை விட நீங்க ஓனா செஞ்சு அதோட பயனை அடைஞ்சு நீங்க ஒரு 4 பேர்த்துக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ எனக்கு ஆர்டர் வந்துட்டு இருந்தா என்னால எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இப்போ ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு 10 பேர் அவங்க வீட்டுக்கு உண்டானவங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அது அவங்களுக்கும் நல்லது. இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். கருத்தரிப்பு மையம் ஸ்ப்ரெட் ஆகுறதை விட இது ஸ்ப்ரெட் ஆகுறது ரொம்ப நல்லது இல்லையா? அதனால நான் மேக்சிமம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணிட்டு ட்ரைனிங்கை தான் நான் ஜாஸ்தியாக்குவேன்.
ஓகே, இந்த ட்ரைனிங் அப்படின்றது தனியாக இன்ஸ்டியூட் மாதிரி வச்சு கொடுத்துட்ருக்கீங்களா? யாருக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறீங்க? இது எவ்வளோ நாளாக பண்ணிட்டுருக்கீங்க?
ஆக்சுவலாக நான் ட்ரைனிங் வந்து ஒரு 1 இயர் ஃப்ரீ ட்ரைனிங் தான் கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் ட்ரைனிங்க்குன்னு ஒரு டெய்லி 20 to 30 members வருவாங்க. ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைனில் ஒரு 5 to 6 members வருவாங்க. நான் என்னால் ஒருத்தி ட்ரெயின் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸோட ஒரு 4 பேர் சேர்ந்து டீமாக பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு 1 இயர்க்கு அப்புறம் ஒரு பேமெண்ட் வச்சு ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தோம். மேக்ஸிமம் பேமெண்ட் இல்லாத ட்ரைனிங் தான் இப்போ வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். மெட்டீரியல் டீட்டெயில்ஸ் அந்த மாதிரி சர்டிஃபிகேட், லைசன்ஸ் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்டாங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாகவே சொல்லிடுவோம். இதை பற்றி நான் நிறையா இன்னும் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். எங்கே மெட்டீரியல் கிடைக்கும், எங்கே கம்மி ரேட்டில் லைசன்ஸ் கிடைக்கும், அந்த மாதிரி எல்லாமே நான் சர்ச் பண்ணி வச்சுப்பேன். யாராவது கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறது.
Okay ma'am, super ma'am. இப்போ இந்த தொழில் எடுத்து நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ உங்களுடைய தொழில் எப்படி இருக்குது? ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ எப்படி போயிட்டுருக்கு? ட்ரைனிங்லாம் கொடுக்குறீங்க, ஒரு நல்ல லெவலில் பண்ணிட்டுருக்கீங்க. தமிழ்நாடு ஆல் ஓவர் ஃபுல்லாகவே நீங்கள் உங்களோட நாப்கின்ஸை டெலிவரி பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ இப்போ உங்களுடைய தொழில் எப்படி போயிட்டுருக்கு மேம்?
இப்போ எனக்கு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி துபாய், சவுதிக்கு கூட எனக்கு ஆர்டர்ஸ் வருது. அங்கேருந்து வரவங்க ஒரு 1 இயருக்கு தேவையானதை வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்தே வாங்கிட்டு போயிடுவாங்க. துபாய், சவுதி, அப்புறம் சிங்கப்பூர் அந்த மாதிரி கண்ட்ரிஸ்க்குலாம் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
Okay ma'am. இப்போ எந்த ஒரு சின்ன தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த தொழிலை தொடங்கிடுவாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த ஸ்டெப் இந்த மார்க்கெட்டிங் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த மார்க்கெட்டிங்கை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, அதை எப்படி டெவலப் பண்ணி கொண்டுட்டு போனீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா நான் இதை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு சுத்தமாக பிளாங்கா இருந்தேன், ஒண்ணுமே தெரியாது. எப்படி இதை மூவ் பண்றதுன்னு தெரியாம தான் ஒரு 6 மந்த் வந்து இன்வெஸ்ட் பண்ணது எல்லாமே லாஸ்ட்ல தான் போச்சு. அப்புறம் சொந்தமா நானா யோசிச்சு யோசிச்சு அப்புறம் கூகுளில் சர்ச் பண்ணி ஆக்சுவலாக நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 6 மந்த் வந்து லாஸ் ஆச்சு. எப்படி இதை மூவ் பண்றதுன்னு தெரியல, அடுத்த ஸ்டெப்புக்கு போறது தெரியாம 6 மந்த்துக்கு அப்புறம் நானா யோசிச்சு யூடியூப் அந்த கூகுள்லாம் சர்ச் பண்ணி யூடியூப்ஸ்ல வீடியோ போட ஆரம்பிச்சேன். ஃபேஸ்புக்லேயே வீடியோ போடுவேன், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைப்பேன். அதில் எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க. அப்புறம் என்னோட ஏரியா சரௌண்டிங்கில் பாப்பா படிக்கிற ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட பேரண்ட்ஸு, அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்களோட குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து அவங்கள யூஸ் பண்ண வச்சு இந்த ஜென்ரேஷனுக்கு இப்போ நம்ம ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டா அவங்க யூஸ் பண்ண கொஞ்சம் வசதியா இருக்கும் இல்லையா? அதனால இப்போ அவங்களுக்கு கொடுத்து பழக்கியிருக்கேன். அந்த மாதிரி இப்போ என்னோட ஏரியாலையுமே நல்லா எனக்கு வரவேற்பு இருக்கு இந்த நாப்கின்க்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹெர்பல் napkin அப்படின்னு எடுத்துக்கும் போது நார்மல் napkin தான் யூஸ் பண்ணுறோம், அது கொஞ்சம் ரேட் கம்மி. அது பற்றி அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் napkin பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் கம்மியாக இருந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் உங்களுடைய பார்வையில் ஹெர்பல் napkin பற்றி பெண்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்னவா இருக்கும்?
அவங்க ஃபர்ஸ்ட் யோசிக்கிறது நார்மல் napkin 30 rupees தான், உங்களோட ஹெர்பல் வந்து 100 அபோவ் போகுது, அதை தான் யோசிக்கிறாங்க. நீங்க நார்மலா வாங்குறது 30 தான், அதுல இருக்கிறது ரெண்டே லேயர் தான், டாப் லேயர் பாட்டம் லேயர் ரெண்டுமே பிளாஸ்டிக், உள்ள இருக்கிறது வுட் பல்ப். அது மேக்சிமம் 2 ருபீஸ்க்கு மேல அந்த நாப்கினோட ரேட் வராது. அதுவே அவங்க 30 ருபீஸ்னு வாங்குறீங்க. ஃப்ராக்ரன்ஸ் வச்சு வாங்கினா அது உங்க யூட்ரஸ்ல எவ்வளோ பெரிய பாதிப்பு விளைவிக்கும்னு அவங்களுக்கு தெரியல. ஆக்சுவலா என்னோட ஃப்ரெண்ட் வந்து யூட்ரஸ் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு ரிமூவ் பண்ணிட்டாங்க, கேன்சர் வந்து. அந்த கார்பரேட், அது என்ன பிராண்டுன்னு நான் சொல்ல விரும்பல, அதை யூஸ் பண்ணி அவங்களுக்கு அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது இவங்க இதை பத்தின ஒரு அவேர்னஸ் இல்லை. ஹெர்பல் napkin யூஸ் பண்ணா நமக்கு அந்த ப்ராப்ளம் வராது, ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம இவ்வளோ செலவு பண்ண வேண்டியதில்லை, மந்த்லி ஒரு 100 200 செலவு பண்ணிட்டா அது 10,000 to 1 lakh செலவு பண்ண தேவையில்லை. அந்த மாதிரி அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்ஸ் ஒரு 1 மந்த் அந்த ஹெர்பல் napkin அவங்க யூஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அதை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. ஒன் பேக்லேயே அவங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அந்த இச்சஸ் ரேஷிங் இருக்காது, ஆல்ரெடி இருந்த யூட்ரஸ் ப்ராப்ளம் எல்லாம் க்யூர் ஆயிடும். ஒயிட் டிஸ்சார்ஜ்லேருந்து பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இது எல்லாமே க்யூர் ஆகும். ஒரு 2 to 3 மந்த்ஸ்லேயே அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணி கொடுக்கறது தான் கஷ்டம். ஒன்ஸ் அவங்க யூஸ் பண்ணிட்டாங்கன்னா தேடி வந்து மார்னிங் 5 to 6 ஓ கிளாக்லாம் வந்து பெல் அடிப்பாங்க, மேம் ப்ளீஸ் என்னோட பாப்பா ஸ்கூல் போக மாட்டேங்கிறாங்க, அவங்க உங்க பேடு தான் கேட்குறாங்க, அதனால எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு. அதுவே எங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கு. பரவாயில்ல, இவ்வளோ தூரத்துக்கு குழந்தைங்க பேரண்ட்ஸ் கன்வின்ஸ் ஆகுறாங்களோ இல்லையோ, இப்போ குழந்தைங்க அந்த அளவுக்கு மாறி இருக்காங்க.
நிச்சயமா மேம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹெர்பல் napkin பிஸ்னஸை வந்து ஒரு நல்ல முறையில் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எவ்வளோ முதலீட்டில் ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க?
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது ஒரு 50,000 ஆச்சு எனக்கு ஸ்டார்ட் பண்ண. ஏன்னா எனக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியல, எங்கே மெட்டீரியல் வாங்கணும்னு தெரியல, ஒரு கைடன்ஸும் இல்லை எனக்கு. நிறைய பேர்த்திட்ட ஹெல்ப் கேட்டேன், யாரும் பண்ணலை. இதை பத்தின டீட்டெயில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. வேணும்னா என்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணுங்க அப்படிதான் சொல்றாங்களே தவிர, சரி நீங்க பண்ணுங்க நாங்க சப்போர்ட் பண்றோம் அந்த மாதிரி யாரும் சொல்லலை. தையல் மிஷின் இருந்தா போதும், ஒரு டச் மொபைல் இருந்தா போதும், ஒரு 5,000க்கு மெட்டீரியல் வாங்கினா போதும், ஒரு 10,000 to 15,000 செலவு பண்ணா போதும் இதுக்கு. ஆனா நான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணனால ஒரு 50,000 நான் செலவு பண்ணேன்.
Okay ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போதும் அதில் நிறைய சவால்கள் இருக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் ஹெர்பல் napkin பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு எவ்வளோ சவால் இருந்துச்சு? நீங்கள் சந்தித்த பெரிய சவால் அப்படின்னா என்ன? அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க?
எனக்கு சவாலுன்றது இதுதான் இந்த பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி கொண்டு போக போகிறோம், இதை பற்றின பேசிக்கே இல்லாமல் இருக்கோமே அப்படின்ட்டு தான் ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. அடுத்தடுத்து நானாக லேர்ன் பண்ணி நம்மள மாதிரி அடுத்தடுத்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்களுக்காக நான் நிறைய நோட்ஸ் எடுத்து வைப்பேன். யாரும் எனக்கு கால் பண்ணால் பேமெண்ட் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லாமல் ஃப்ரீயாக அவங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணணும், அவங்க அவங்க நாலேஜ்க்கு கொண்டு போகணும் அப்படின்னு நிறைய இது பண்ணுவேன்.
ஓகே மேம், இப்போ நிறைய சவாலெல்லாம் கடந்து நீங்கள் ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்கள் ரொம்ப பெருமையாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணக்கூடிய மூமெண்ட் அப்படின்னு ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
ப்ரௌட் மூமெண்ட் அப்படின்னா இப்போ இருக்க இந்த ஜென்ரேஷன், அந்த 6th to 7th அந்த ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏஜ் ரன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே அந்த பேடை கொடுத்து பழக்கி அவங்க கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்குறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஷேப்ல இருக்கணும், கார்பரேட் மாதிரி நான் இதில் இருக்கணும், விங்ஸ் இருக்கணும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து பழக்கிட்டேன். ஸ்கூலுக்கு போனால் அந்த அஸ்ஃபியா ஹெர்பல்ஸ், என்னோட பேர், என்னோட குழந்தைங்க பேர் வராது, என்னோட பிராண்ட் நேமை சொல்லி தான் என்னை கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு என்னோட பிராண்ட் வந்து ஒரு இதுவா இருக்கு. அது எனக்கு ப்ரௌடா இருக்கு.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு தனி பிராண்டையே நீங்கள் உருவாக்கிட்டீங்க இல்லையா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய தொழிலுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு சுய தொழில் பண்ண போகிறேன், ஹெர்பல் napkin பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? இப்போ உங்களுடைய வளர்ச்சி நிலைக்கு அப்புறம் உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருக்குது?
கண்டிப்பா ஸ்டார்டிங்ல வந்து வேண்டவே வேணாம்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது, செட் ஆகாது, ஃபேமிலி இருக்கு, டைமிங் செட் ஆகாது அப்படின்னு ரொம்ப இது பண்ணாங்க. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்ல கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் போக போக ஆர்டர்ஸ் வர்றது, 2-3 அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணேன். அதுலலாம் பார்த்து அவங்களே கொஞ்சம் என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரம் செட் ஆகும்னு நினைக்கல, அதனால நீங்க பண்ணு அப்படின்ட்டு வீட்டில் என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
Super ma'am. இப்போ ஸ்டார்டிங்ல இருந்தே இப்போ வரைக்கும் உங்களுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னு யாரை சொல்லுவீங்க?
கண்டிப்பா என்னோட ஹஸ்பண்ட் தான். என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும் டெய்லி. அப்போ ஆர்டர்ஸ் வரும்போது ஃபேமிலி பார்க்கணும் அந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் இல்லாமல் அதை ஓரம் கட்டிட்டு ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ண, ட்ரைனிங்காக இருந்தால் அந்த டைமிங்கை வந்து ஃபோக்கஸ் பண்ண, அந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆர்டர்ஸ் மேக்ஸிமம் அவரே போய் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் கலெக்ட் பண்ணுறது, ஆர்டர்ஸ் டெலிவரி பண்ணுறது நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
Super ma'am. இப்போ இதுவரையும் உங்களுடைய சுய தொழில் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக என்ன சொல்ல போறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு பெண்களுக்குமே சுய தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஆண்களுக்குமே கூட சுய தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்கும். பொதுவாக உங்களை மாதிரியே ஒரு சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சுயதொழில்ங்கிறது பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வெளியில போய் வேலை பார்க்கறத விட வீட்டில் நமக்கு இருக்க ஃப்ரீ டைம்ல ஒரு 24 ஹவர்ஸ் கூட பண்ண வேணாம். ஃப்ரீ டைம்ல ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அது ஆன்லைன்ல ரன் பண்ணால் அது ஒரு இன்கமாக இருக்கும். கண்டிப்பாக செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது ஒவ்வொரு லேடிஸ்க்கும் ரொம்ப முக்கியம்.
ஓகே மேம், இப்போ சுய தொழில் அப்படின்றத கடந்து ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மற்ற பெண்களோட வளர்ச்சிக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ற பிஸ்னஸ் வந்து மற்றவங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவங்க நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்டால் கண்டிப்பாக நம்ம பண்ணணும். எனக்கிட்ட இருக்குன்றதை நான் இது பண்ணக்கூடாது. நம்ம ஈக்குவலாக நடத்தணும். நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரையும் உங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய விஷயங்களையும் உங்களுடைய பிராண்ட் ஹெர்பல் napkin பற்றியும் நிறைய விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
adiraifm நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்மளோட ஃப்ரீ டைமை வேஸ்ட் ஆக்காம கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி இன்கம் பார்க்கணும். அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ட்ரைனிங் டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் வந்து 8637607068. இந்த ஷோ வழியாக நான் என்னோட விஷயத்தை அனைத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வாய்ப்பு அளித்த ஆதிரை எஃப்எம்க்கு ரொம்ப நன்றி.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா நம்ம கூட கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ண Anish Fathima அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் adiraifm சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போறேன். நான் உங்க RJ Fahira. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும்.